So welcome back G fam, how are you all and அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் குட் மார்னிங். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாரும் சேஃபாக சீக்கிரம் பத்திரமா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஏமாற்றத்தோட வந்து பார்த்தீங்கன்னா நல்லா படுத்து தூங்கிட்டோம். அந்த காலையில் எந்திரிச்சிட்டு அதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக நைட்டு தான் போகிறோமா. கிட்டத்தட்ட வந்து ரொம்ப நேரம் வண்டியிலே ஸ்டே பண்ணுறதால நைட் வந்து தூங்கும்போது எப்போ நம்ம ஆழ்ந்த தூக்கத்துக்கு போனோம், எப்போ அலாரம் சவுண்டெல்லாம் காதுக்கே விழுவாமல் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியவே இல்லை. இந்த முன்னாடிலாம் நடக்கும் பார்த்தீங்களா, எனக்கு ஹவுஸ் டிரைவராக இருக்கும்போது நிறைய சண்டை வருது, ஃபோனை தூக்கல, காலையில் லேட் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆழத்தில் நல்லா ஆழமாக படுத்து தூங்கிடுறோம். அந்த காலையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த டியூட்டிக்கு எந்திரிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். அப்போ அந்த டைமில் தேவையில்லாத திட்டு வாங்குவோம், இந்த மாதிரி நிறையா தப்பு பண்ணிட்டு. அந்த மாதிரி இப்போ இவ்வளோ நாள் கழிச்சு இன்றைக்கி நல்லா படுத்து தூங்கியிருக்கேன். அலாரம் சவுண்டு அண்ணனுக்கு கேட்கல, யாருக்குமே கேட்கல, நல்லா படுத்து எல்லாரும் தூங்கியாச்சு. காலையில் எந்திரிச்சு நல்லா ஃப்ரெஷ் ஆயாச்சு. என்னடா இன்னும் அதே துணி போட்டிருக்க அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க, ஒரு பெரிய கோளாறு ஒன்று ஆயிடுச்சுங்க. என்னடான்னா பக்கத்தில் வந்துட்டு அந்த மக்சலான்னு சொல்லுவாங்க, அந்த துணி துவைக்க கொடுக்குற இடம், அவங்கள்ட்ட கொடுத்தேன். நேற்றே கேட்டேன் முடிஞ்சான்னு சொல்லி, இன்னும் இல்லை நாளைக்கு முடிஞ்சிடும் அப்படின்னாங்க. காலையிலே போய் கேட்குறேன், தலைவர் நாளைக்கு தானே சொன்ன காலங்கத்தால் அதுக்குன்னு வரேன், நீ நைட்டு வந்து கேட்டால் அதுக்குன்னு காலையிலே வந்துட்டியே, நீ கொடுத்துட்ற அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ கொடுத்தாங்கன்னா அவங்க போய்ட்டு அவங்கள்ட்ட போய்ட்டு நம்ம வாங்கிக்குவோம். ஸோ அதனால் எனக்கு இது மூணாவது நாள் கண்டினியூஸ்லி இதை போட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. இந்த குளிர் டைமில் அதுவும் இல்லாமல் அடிக்கடி துவைக்க முடியாதுங்க, அதுவே இருக்கிறதுல ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஸோ இப்போ வாங்க, நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கிட்டேருந்தே ஒரு ஆர்டர் வந்திருக்கு, நம்ம அதை எடுத்து வச்சுருக்கோம், பத்து ரியாலுக்கு தான். ஸோ அப்படியே அதை எடுத்துகிட்டு பக்கத்தில் போய் கொடுத்துட்டு நம்ம மறுபடியும் கிளம்பலாம். ஸோ தவாசிர் இந்த இடம் தான் நம்ம நம்ம வீட்டுக்கிட்ட இருக்கிற அந்த ஒரு இதுதான். ஸோ இதில் இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு இதை பிக்கப் பண்ணி அப்படியே கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வருவோம். அண்ணனுக்கும் ஈக்குவல் ஈக்குவல் காஃபி அந்தாண்ட இருக்குது. ஸோ அதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்கு. ஸோ let's go ஜிஃபேம், வாங்கிட்டு நம்ம பறக்க ஆரம்பிக்கலாம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் தட்டிக்கோங்க. வாங்க இன்றைக்கி டே எப்படி போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம லக்குக்கு பாருங்கள், அடி என் செல்லா குட்டி கரெக்டாக பார்க்கிங்லன்னு அங்கே அவ்வளோ பேர் நிற்கிறாங்க, இந்த செல்லா குட்டி வெளியே வருது. ஒரு சின்ன சம்பவம் ஒன்று அரங்கேறி விட்டது. ஸோ அண்ணனோட வண்டி இது வந்து பார்த்தீங்கன்னா சாவி என்கிட்ட மாட்டிக்கிச்சுங்க. எனக்கு காலைல ஏன் சொன்ன ரெண்டு பேர் வண்டி வார்ம் அப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நான் தான் அவரோட வண்டி ஸ்டார்ட் பண்ணேன். பட் என்னோட வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா நான் பாட்டுக்கும் போட்டு கொண்டு வந்துட்டேங்க. அவர் பாட்டுக்கு இப்போ அந்தாண்ட பக்கம் நிற்கிறாரு. இப்போ வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ண முடியல. ஸோ அதனால் அப்படியே அந்த ஈக்குவலுக்கு ஆப்போசிட்டில் வந்து இப்போ அவர் அப்படியே பார்க்கிங் போட்டுட்டு நிற்கிறாரு. தலைவன் என்ன அழகாக அறிவு அப்படியே அறிவு ராங் ரூட்டில் வராரு பார்த்தீங்களா. விளங்கிரண்டியே விளங்கிரும். உங்களை மாரி ஆளுங்க இருந்தாங்கன்னா விளங்கிப்பிடும். ஆமாம், அந்த ஈக்குவல் எங்கே இருக்குது? அண்ணா ஆப்போசிட்லேயே நிற்கிறேன்னு சொன்னிச்சு. ஸோ எங்கன்னு தெரியல. ஆ அதான் அந்தாண்ட தான் நிற்கிது. அண்ணா காஃபி எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறாரு. Okay super. So இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு சாவி கொடுத்துருவோம். அவர் வேற சாவி கொடுத்துட்டு வந்துடுவாருங்க. கொடுத்துட்டு பாருங்க, எனக்கு யூட்டன் போடணும். ஐயோ ஐயோ, என்னத்தன்னு சொல்கிறது.
இந்தா இந்த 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 இந்த
வேலை பார்த்து விட்டு போ. இது வரைக்கும் நான் ஓட்டிட்டு வேற எங்கேயா போயிருந்தா என்ன ஆகுது?
சரி விட, பக்கத்தில் தானே இருந்த. ஆ ஏஸ், எனக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த யூட்டன் தான் அடிக்கணும். அதனால தான் நான் இங்கே நின்றுட்டேன். அவரை கிட்ட பக்கத்தில் வரைக்கும் நான் போகாமல் யூட்டனை நான் தாண்டி போயிட்டேன்னா நான் ராங் ரூட்டு போகிற மாதிரி ஆகிடும். ஸோ அந்த ஒரு காரணத்தினால் நான் இப்படி வர வேண்டிய ஒரு சூழ்நிலை. Because நம்ம வந்து ஜஸ்ட்டு அவ்வளோதான், அப்படியே இந்த பங்க்லேருந்து தாண்டி அப்படியே இந்த பக்கம் நம்ம வர போகிறோம். ஜஸ்ட்டு வந்து அப்படியே உள்ளே வந்து நம்ம வந்து இந்த டெலிவரியை வந்து கம்ப்ளீட் பண்ணணும். மற்றபடி வேறு எதுவும் இல்லை. இந்த மாதிரி சம்பவம்லாம் நிறைய நடக்கும். நல்ல வேளை அதான் பக்கத்துலேயே இருந்துச்சு, இல்லைன்னா சோழி பிடிச்சிருக்கு. அது எங்கிட்ட போய் நிப்பாட்டி இருந்துச்சுன்னா நான் அப்புறம் இந்த டெலிவரி கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நேராக போயிட்டு அப்புறம் அவர் எங்கே இருந்தாலும் அவர்கிட்ட போய் நான் கொடுத்துட்டு வந்துருந்துருக்கணும். பட் ஓகே, thank God கி அவர் வந்து பக்கத்துலேயே இருந்துட்டார். ஜஸ்ட்டு நான் ஒரு டெலிவரி போகிறேன், அவர் ஒரு டெலிவரி போகிறார், இப்படி பக்கத்தில் அமைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஐயோ அப்பார்ட்மெண்ட்டா, வாங்க போய் கொடுத்துட்டு வருவோம். அப்பார்ட்மெண்ட்டில் ஃபஸ்ட்டு ஃப்ளோரு தேர்டு ஃப்ளோர்னு ஏதோ லிஸ்ட்டெல்லாம் அனுப்பியிருக்காங்க, போய் பார்ப்போம் வாங்க. வீடியோவில் சொல்லியிருப்பேன் இவங்களுக்கு கோல்டு கலர்னால் ரொம்ப பிடிக்கும்னு. லிஃப்ட்டை கூட கோல்டில் தான் செஞ்சு வச்சுருக்காங்க. அந்த கோல்டு தீம் உங்களுக்கு தெரியுதா இல்லையன்றது எனக்கு தெரியல. தெரியுதா உங்களை உங்களுக்கு? அம்மா சிச்சோ சாவி இருங்க இருங்க இருக்குது. த்ரீ ஹவுஸ்லேருந்து அவங்க கூட வாங்கி வச்சுருக்கேன். சரி, இதுக்கு முன்னாடி பெட்ரோல் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோல் போட்டுட்ருக்கோம். ரெண்டு ரியால் பதினெட்டு பைசா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த பெட்ரோல் வந்து கிடைக்கிறது அப்படின்றதும் நம்ம சொல்லிக்க ஆசைப்படுகிறோம். இன்னும் கஸ்டமர் வீடு ஜஸ்ட் இங்கே அப்படியே ஸ்ட்ரைட்டாக போகணும்னு இந்த பில்டிங், இந்த லாஸ்ட் பில்டிங் சொல்லி நினைக்கிறேன். அப்படி இல்லை இல்லை ரைட்டில் போகுது, போயிட்டு ரைட்டில் போகணும். ஸோ இதை போய் முடிப்போம். செகண்ட் ஆர்டர் இப்போ தான். மணி வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு நாற்பது ஆயிடுச்சு. இடுப்பு பயங்கரமாக வலிக்குது, என்னன்னு சொல்லி தெரியல. இன்னைக்கு டுவெண்ட்டிங்கிறது எனக்கு நம்பிக்கை இல்லை, பட் இருந்தாலும் நம்ம ஓட்டுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அண்டு டூ தௌசண்ட் ரியாலுடைய அந்த டார்கெட்டில் நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா, my wallet is nine hundred and twenty six riyal தான் வச்சுருக்கேன். ஸோ பார்ப்போம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. ஒன்றும் புரியல. டூ தௌசண்ட் ரியால்லாம் ஆகிறதுக்கு கஷ்டம் கஷ்டம். ஸோ வெளியே வந்து பார்த்திங்கன்னா மூணாவது ஆர்டர் நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிட்டோம். So the orange orange coffee, the orange coffee அப்படின்னு நான் கூட காஃபி தான் ஆரஞ்சாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி நினச்சிட்டேன். பட் இல்லை. எங்கடா இருக்கும் தெரியுமா? இருக்கிறதுல டேஞ்சரான ஒரு ஏரியா புலி வரதுக்கிட்ட நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம இருந்து கொண்டிருக்கிறோம் அப்படி என்பதை நான் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் மென்ஷன் பண்ணிக்க விரும்புகிறேன். ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரம், என்னத்தன்னு சொல்கிறது. இப்போ இந்த மூணாவது ஆர்டரு கிட்டத்தட்ட எவ்வளோ காட்டுது? ஏழு கிலோமீட்டர் ஏழு கிலோமீட்டர் ஏழு கிலோமீட்டர் எல்லாமே உள்ளது. சாரிங்க, அஞ்சே கிலோமீட்டர் தான். இப்போ இயால நம்மளை சுற்றி சுற்றி காமிக்கிறதே இந்த கூகுள் மேப்புக்காரனுக்கு ஒரு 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 வாடிக்கையாகவே அவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா போயிடுச்சு. எட்டு நிமிஷத்தில் போக வேண்டிய இடத்துக்கு பத்து நிமிஷங்கிறது பதினஞ்சு நிமிஷம் சொல்லி உல்டா புல்டாவாக காட்டுது. அவன் என்னங்க பண்ணுவான்? அந்த டைமில் ரோடெலாம் நல்லா இருந்துச்சு, அதனால் வந்து அந்த இதை காமிச்சிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ எல்லாத்தையும் தான் நோண்டி போட்டுட்டான். இவன் பழசையே காமிச்சிக்கிட்டு இருக்கான், இங்கே தான் ரோடு இருக்கேன், இங்கே தான் ரோடு இருக்கேன்னு. அப்புறம் டேக் டைவர்ஷன் அது இதுன்னு அது இதுன்னு சொல்லி இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக இவனுக்கே புரிய ஆரம்பிச்சிருக்கு. அதனால் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணிட்டு இருக்கான். அண்ட் மணி வந்து பார்த்திங்கன்னா ஐயோ ஒன்றாயிடுச்சுங்க. இப்போ தான் மூணாவது ஆர்டர் நம்ம தூக்குறோம்.
வாங்க பறக்க ஆரம்பிக்கலாமா? ஸோ ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாலாவது டெலிவரி கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அஞ்சாவது டெலிவரி அண்ணன் வந்து கம்ப்ளீட் பண்ணுறதுக்காக போயிருக்காரு. லைனில் அவர் தான் இருக்கிறாரு. சவுண்டு கேட்குதா? என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு கேஃப் ஒன்று எடுத்திருக்கேன். இந்த அந்த கொச்ச கொச்சம் டிஜிட்டல் சிட்டி இருக்குல்ல, அதுக்கு உள்ளே எடுத்து அங்கேயே கொடுக்குறது. அப்படி பக்கத்தில் இரநூறு மீட்டர் கூட கிடையாது. நான் வந்து இங்கே ரியாத்துடைய டேக்ஸ் ஆஃபீஸில் இருக்கேன். Zakat and tax customs authority அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆஃபீஸ். நான் இங்கே ஒரு ஆர்டர் எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தேன். அண்ணனுக்கு பார்த்தா இதே ஆஃபீஸ்க்கு வந்துச்சு. அவர் தான் வேறு பாதி வழியில் நான் பிடுங்கி தூக்கிட்டு வந்துட்டேன். இங்கே வந்ததுக்கப்புறம் எனக்கு ஆர்டர் வச்சு நான் அக்செப்ட் பண்ணேன். பார்த்தா உள்ளே எடுத்து உள்ளே கொடுக்கணும். அதுக்கு நான் எட்டு கிலோமீட்டர் போகணும். நான் சொன்னேன் பக்கத்துலேயே தான் நான் நிற்கிறேன், இப்போ ஆர்டர் நான் டெலிவரி பண்ணேன், ஆர்டர் நீ டெலிவரி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவர் உள்ளே வாங்கி போயிட்டு அப்படியே கொடுக்க போகிறாரு. ஃபிஃப்த் டெலிவரி அண்ணனுடைய செவன்த் டெலிவரி நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். சிக்ஸ்த் டெலிவரி கம்ப்ளீட் பண்ணேன். செவன்த் டெலிவரி அவரே பண்ணிட்டாரு. இப்போ நான் வந்து ஃபிஃப்த்து வந்து முடிச்சிருக்கேன், முடிக்க போகிறேன் மேபி. இதுக்கப்புறம் சிக்ஸ்த்து செவன்த்து அப்படி சொல்லி அடுத்தடுத்து எடுக்கணும். இங்கேயே வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அவர் அங்கே கொண்டு போயிட்டுருக்காரு. அவர் அங்கே கொடுத்துட்டேன்னு சொன்னோடனே டன் பண்ணி விட்ருவேன். வாங்க எப்படியெல்லாம்
அனுப்பிட்டியா? நானும் ஒரு பாக்கெட் தூக்கிட்டேன் உள்ளுக்குள்ளேயே.
உள்ளுக்குள்ளேயே வந்துச்சா?
ஆஹ் உள்ளுக்குள்ள பத்து ரூபாய் கையாலே தூக்கிட்டேன்.
வருது வருது, உள்ளுக்குள்ளேயே ஆர்டர் போடுறாங்க. பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் நானே கிளம்பிட்டேங்க. நேராக அது உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் கொடுக்க முடியாமலாம் ஒன்றும் இல்லை. ஸோ எதுக்காகனா சும்மா நம்மளே போவோம் உள்ளே அப்படின்னு சொல்லிட்டு. நான் உள் பக்கம் இப்போ சாப்பாடு டைமில் உள்ளுலேருந்து உள்ளுலேருந்தே ஆர்டர் வரதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் அதுக்குள்ளேயே நம்மளே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதுக்காக நானும் அப்படியே போயிட்டுருக்கேன். நைன் மினிட்ஸு. Because அண்ணனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதே டிஜிட்டல் சிட்டிக்கு உள்ளே எடுத்து உள்ளே கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒன்று அதுக்கும் வந்துச்சுன்னு சொல்லி தூக்கிச்சு. ரெண்டாவது வந்துருச்சு. சரின்னு சொல்லிட்டு ரெண்டையுமே அவர் தூக்கிட்டு உட்காந்துருக்காரு. இப்போ மூணாவது என்னது என்னதும் அவர்கிட்ட தான் பொறுப்பு ஒப்படைச்சிருக்கேன். ஸோ அதனால் வந்துட்டு நம்ம பாட்டுக்கும் இங்கே வெயிட் பண்ணி ஒருவேளை எதனா லேட் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்னால் அப்புறம் அவருக்கும் லேட்டாக வாய்ப்புகள் இருக்குது. ஆகாது ஆக்சுவலாக, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் இருந்தாலும் அந்த ஜாய்ஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நான் ஏரியாவுக்கு இன்னும் போகல, ஏன் இவன் எங்கேயோ நிற்கிறான், அக்செப்ட் பண்ணிவிட்டு எங்கெங்கேயோ தள்ளி நிற்கிறானே அப்படின்ற அப்படின்ற மாதிரி கணக்காயிடும். அதே மாதிரி கஸ்டமரும் பார்ப்பாங்க, என்ன இவன் எங்கேயோ தள்ளி நிற்கிறானே அப்படின்ற மாதிரி அவங்களும் பார்ப்பாங்க. ஸோ அதனால் பிரச்சனை வரக்கூடாதுன்னு உள்ளே போவோம். உள்ளேருந்து வேறு ஆர்டர் வராமல போயிடும், வந்துச்சுன்னா எடுத்துனே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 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 ஐடியா பேஸ் பண்ணி போகிறோம். அட பாவி, இவன் பின்னாடியாடா வந்தேன். போடா போடா அங்கிட்டு போடா போடா அங்கிட்டு போடா அங்கிட்டு. நான் எனக்கு ஜஸ்ட்டு யூட்டன் தான் அடிக்கணும். அதனால் இப்போ நம்ம போயிட்டு ஒரு யூட்டனை போட்டு கேஎஃப்டிக்குள்ளே உள்ளே பூந்து சர் சர் சர்னு வேலையை ஆரம்பிப்போம். ஜிஃபன் அஞ்சாவது தான் எடுத்துகிட்டே போயிட்டுருக்கேன். இது முடிஞ்சிச்சுன்னா நல்லது, ஆறாவது தூக்கிடுவேன். அண்ணன் வந்துட்டு ஏழு எட்டாவது, ஆமாம் ஒம்பது இல்லை எட்டாவது ஆர்டர் வந்து கம்ப்ளீட் பண்ணுறதுக்காக போகிறாரு. பார்த்துக்கலாம் விடுங்க. ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா கிங் ஃபாத் அந்த காஃபி ஷாப்க்கு ஆப்போசிட்டில் எடுத்து அப்படியே அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற பில்டிங்கில் இப்போ மேலே போயிட்டுருக்கோம். பன்னிரெண்டாவது ஃப்ளோருக்கு மூணு நாலு ஏறிக்கிட்டே இருக்குது. உள்ளேருந்து எடுத்துகிட்டு வெளியே வாங்குது. அந்த அளவுக்குலாம் பண்ண முடியாது. அண்ணனோட ஆர்டரையும் சேர்த்து நான் கையில் வச்சுருக்கேன். என்ன ஒரு அறிவாளித்தனம். உடனே நான் கீழே போகணும், வாங்க போகலாம். ஃபைனலி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அஞ்சாவது டெலிவரி கம்ப்ளீட் பண்ணேன். அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். ஏன்டா நீ எப்போ பார்த்தாலும் அவரோட பின்னாடியே இருக்க அப்படின்ற மாதிரிலாம் கேள்வி கேட்காதீங்க.
ஏன்னே தெரிலைங்க. அவருக்கு எப்பயுமே சீக்கிரம் முடிஞ்சிருது, எனக்கு எப்பயுமே லேட் ஆகுது. இந்த ஓட்டுற விதத்தில் ஆர்டர் இந்த டேரக்ஷன்லாம் பார்த்து எடுக்கிற விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வித்தியாசங்கள் இருக்குது மேபி. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிட்றதுக்காக வந்தாச்சு. ரூம்லேருந்து ரெண்டு பேத்துக்கும் சாப்பாடு தூக்கிட்டு வந்தாச்சு. அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்காரு. தண்ணி எடுத்து இப்போ கையை கழுவிட்டு உட்காருவோம். இதை கீழே விரித்து உட்காரத்துக்காக முசல்லா இருக்குது. ஸோ அப்படி இதில் உட்காந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஜிஃபேன் வாங்கோ, சாப்பாடை கம்ப்ளீட் பண்ணலாம். துரதிருஷ்டவசமாக நம்ம சாப்பிட உட்காந்த நேரத்தில் சாப்பாடு சாப்பாடு கெட்டு போச்சுங்க. ஆக்சுவலாக இது நேற்று நைட்டு வச்ச சாப்பாடு தானே, இந்த குளிரில் எப்படி கெட்டு போயிட போகுதுன்னு சொல்லி டப்பாவில் போட்டு மூடி கொண்டு வந்தாச்சு. சாப்பாடு கெட்டு போச்சு. குழம்பு எடுத்துகிட்டு வந்தால் அது நல்லா தான் இருக்குது. அண்ணன் போங்கடான்னு சொல்லிட்டு எனக்கு என்னடான்னு சொல்லிட்டு தான் படுத்து அவர் எக்ஸசைஸை போட்டுட்ருக்காரு. அவர் எக்ஸசைஸ் போட்டுட்ருக்காரு. ஒரே ஒரு சிக்கன் பீஸ் தொட்டுக்கு கொண்டு வந்தேன். சரி இருந்தா நீ கொஞ்சம் சாப்பிடுன்னு அதுக்கு போட்டாச்சு. இப்போ எது என்ன சாப்பிட்றதுன்னு தெரியாமல் இவ்வளோ பெரிய செட்டப்பெல்லாம் போட்டுட்டு உக்காந்தோம். சரி வாங்க கடைக்கு போய் ரொட்டி அணிந்து இது கூட சாப்பிட ட்ரை பண்ணுவோம். ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா எங்கேயுமே இல்லாத ஒரு காரணத்தினால் சாப்பாடு கெட்டு போச்சு. அந்த இடத்துல பக்காலாவும் இல்லை. அதனால் ஹயாத் மால் பக்கத்தில் இருந்துச்சு. ஸோ அதை சல்மான் ஸ்விட்ச் பண்ணிட்டோம். இவங்கள்ட்ட வந்து பார்த்திங்கன்னா அந்த தால் சாவல் கொடுப்பாங்க ஏழு ரியாலுக்கு. ஸோ சீப்பாக முடிச்சிட முடியும் நம்மளால். இந்த பக்கம்லாம் வந்தீங்கன்னா மதியம் சீப்பாக சாப்பிட்ணுன்னா இந்த இடத்துல வந்து சாப்பிட்டுக்கங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். கைஸ் ஸோ அழகாக வந்து பார்த்திங்கன்னா படுத்து தூங்கியாச்சுங்க. அன்றைக்கி அஞ்சு தாங்க முடிச்சே இருக்கேன். ஒரு சாமர்த்தியம். இப்போ தாங்க ஆறாவது தூக்கியிருக்கேன். மணி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆறு பதினாலு ஆயிடுச்சு. ஒரு அரை மணி நேரத்துக்கு கண்ணா சந்துட்டாங்க. அப்படியே ஃப்ரெண்டு வந்து ஃபோன் அடிச்சு, அண்ணன் அண்ணனும் ஃபோன் அடிச்சிட்டாரு, ஃப்ரெண்டும் ஃபோன் அடிச்சிட்டான். ஸோ தூக்கம் கலைஞ்சிருச்சு. பேக் பெயினுங்க, பயங்கர பேக் பெயின், சரியான பேக் பெயின். என்ன பண்ணுறதுன்னு தெரில. அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் வந்து ஒரு ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா மல்காவுக்கு எடுத்துருக்குறோம். இப்போ தான் ஆறாவதே எடுத்திருக்கேன். இன்றைக்கி என்ன ஆச்சு? இன்னும் கரெக்டான டைமுக்கு தான். ஆமாம், காலையிலே வந்துருந்துருக்கணும். காலையிலே வராதனால தான் இப்போ இந்த சம்பவம் இப்படி ஆகிப்போச்சு. இனிமேல் காலையில் தான்ப்பா போகணும். தேவையில்லாததெல்லாம் நடக்குதுச்சே. ஓ, ரெண்டாயிரம் ரியால் கிழிச்ச மாதிரி தான். இன்னைக்கு காலையிலே போயிருந்தோம்னா இன்றைக்கி ஒரு இரநூத்தறுபது ரியால் அப்படி இப்படின்னு எடுத்துருப்போம். நம்ம தான் போகவே இல்லையா. அப்புறம் எங்கே தர ரெண்டாயிரம் ரியால் இந்த வாரம் டார்கெட் அடிக்கிறது ரொம்ப கஷ்டம். மைக் வேறு மாட்டவே இல்லை. வாங்க அந்த ஆறாவது ஆர்டர் இப்போ எடுத்துகிட்டு நம்ம போகலாம். எங்கே தப்பு பண்ணி நடந்துச்சுன்னே ஒன்றும் புரியல. ஒரு நைட்டு படுத்து நல்லா தூங்கியாச்சு அசந்து, அதுக்கு இது மாதிரியா அநியாயம் பாச்சே. ஜிஃபேம் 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 அண்ணன் வந்து பதினாலாவது பதினாலாவது போயிட்டு இருக்காரு. நான் இப்போதான் ஏழாவது எடுத்திருக்கேன். விடக்கூடாதே விடக்கூடாது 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 விடக்கூடாது. செம்ம காண்டில் இருக்க நான். வண்டி ஃபுல்லாக கட்டாமுட்டான்னு தூக்கி கடாசிட்டு வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன் கைஸ் நான். ஏன்னா இன்னைக்கு எப்படி இவ்வளோ இதாச்சுன்னு சொல்லி தெரில. எனக்கு இடுப்பு பேக் பெயின் வந்துருச்சா, அதனாலே ஓட்ட முடியாத ஒரு சூழ்நிலையில அப்படியே நான் மாட்டிக்கிட்டேன். காலையில் அஞ்சு அடிச்சேன் பாருங்க, அந்த டிராஃபிக்ல இன்னும் ஓட்டிகிட்டு இருந்திருக்கணும். பட் அண்ணன் மட்டும் ஏன்டா இவ்வளோ போயிட்டாரு, நீ ஏன்டா இவ்வளோ இதாக இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டிங்கன்னா, ரீசன்லாம் ஒன்றுமே கிடையாது. அவர் ரெண்டு ரெண்டாக தூக்கிட்டு போயிட்டார். இந்த இப்போ கூட ரெண்டு தான் தூக்கிட்டு போய் டெலிவரி பண்ணார். ஸோ இன்றைக்கி காலைக்கு இன்னைக்கு காலையிலேருந்து இது வரைக்கும் அவர் வந்து மதியத்துலேருந்து இது வரைக்கும் ரெண்டு ரெண்டாக சொல்லி மூணு ஆர்டர் அடிச்சிட்டாரு. ஸோ ரெண்டு நாலு ஆறு ஆர்டர் அப்படியே அவருக்கு ஆயிடுச்சு. ஸோ நான் நாலு தான் முடித்தேன். அவர் மூணு இது ஒன்று அடித்தார், அப்புறம் ரெண்டு இது ஒன்று ஒன்றுன்னு தனித்தனி அடித்தார், அப்புறம் ரெண்டு தூக்கிட்டு போயிட்டார், அப்படியே நாலு டேரெக்டாக. ஸோ அந்த மாதிரி அவர் அடித்ததால் அவருக்கு கவர் சீக்கிரமாயிடுச்சு. அவர் ரெண்டு வந்தால் தூக்கிடுவார் தைரியமாக. ஸோ நம்ம கொஞ்சம் பார்த்து நிதானமாக தான் தூக்குவோம், எங்கே எப்படி இருந்துருமோ அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு. பட் இருந்தாலும் எனக்கு ரெண்டு பாப்பா பாவல ஆச்சுன்னா நான் கண்டிப்பாக எடுத்துருவேன். பட் ஆகலையே, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சார் சார்னு போயிட்டுருக்கேன். போயிட்டு பார்ப்போம், நம்ம ஷவர்மா ரெடினா தூக்கிட்டு வருவோம், மறுபடியும் கொண்டு வந்து கொடுப்போம். கொண்டு வந்து கொடுத்துட்டு மறுபடியும் ஓடுவோம், மறுபடியும் கொண்டு வந்து கொடுப்போம். இன்றைக்கி எத்தனை மணி வந்து ஏழு ஆயிடுச்சு, எட்டு ஒம்பது பத்து பத்து மணி வரைக்கும் என்ன வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு போனோம், வீடியோஸ்லாம் லேப்டாப்பில் மாற்றி எல்லாம் செலவு பண்ணி அது வேறு, கையில் வேறு எவ்வளோ சுச்சுவேஷன் டைட்டாக போயிட்டுருக்குன்னு ஒன்றும் புரியலை எனக்கு, ரொம்ப கடுப்பாக இருக்குது. ச்சே, பார்த்துக்கலாம், வாங்க வாங்க. ஸோ ஏதாவது ஆர்டர் வந்து நம்ம எடுத்துகிட்டு குடு குடுன்னு ஓடிட்டு இருக்கோம். Just three point four kilometre தான். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அழகாக வந்து இவனை டெலிவரி பண்ணிவிட்டு அடுத்து எட்டாவது எடுக்க போகிறோம். ஸோ ரொம்பலாம் இது ஆகாதுங்க. ஏன்னா அந்த மதியம் டைம் இருக்குல்ல, இந்த ஆர்டர் வந்துட்டு அதிகமாக நம்ம ஓட்டக்கூடிய டைம் என்ன தெரியுமா, இந்த ஏழரை டு ரெண்டு இது வரைக்கும் தான் நமக்கு நல்லா ஓட்ட முடியும், அதாவது வேகமாக ஓட்ட முடியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டுலேருந்து மூணு நாலு அஞ்சு ஆறு மணி வரைக்கும் ஒரு புண்ணாக்கும் வராது. அதுக்கப்புறம் ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று முடிஞ்சால் பன்னெண்டு இது வரைக்கும் அப்புறம் வரும். ஸோ பீக் ஹவர்ஸுங்கிறது இந்த காலையும் சாயந்தரம் மட்டும்தான். இந்த நேரத்தில் தான் நம்ம சர் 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 சர்னு கவர் பண்ணிக்க முடியும். ஸோ அழகாக பார்த்தீங்களா, இப்போ வந்த வேகத்துக்கு ரெண்டு முடிச்சிட்டேன், ரெண்டாவது எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன், முடிஞ்சிரும்னு வச்சுக்கோங்களேன். பஸ் என்ன இந்த ஒரு இந்த ஒரு டிராஃபிக் மட்டும்தான் கொஞ்சம் இஷ்யூ. ஸோ இந்த டிராஃபிக் இல்லாமல் இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். பட் ஓகே, நோ இஷ்யூஸ், பார்த்துக்கலாம். இப்போ வந்துட்டு இந்த சிக்னல்லேருந்து லெஃப்ட் எடுத்து சார் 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 சார்னு போகணும். இந்த சிக்னலுக்கு நம்ம எப்படி இன்னும் ஒரு நாலு வாட்டி நிற்கிற மாதிரி இருக்கும். த்ரீ கிலோமீட்டருக்கு நைன் மினிட்ஸ்ன்னு சொல்லி காட்டுது. வேறு வழி இல்லை, நின்று தான் ஆக வேண்டும். வாங்கோ, இது போய் கம்ப்ளீட் பண்ணுவோம் நம்ம. எட்டாவது ஆர்டர் வந்துட்டு இப்போ எடுத்தாச்சு, ஏழாவது முடிச்சுட்டு எட்டாவதும் எடுத்துட்டோம். சட்டு சரட்டு சரட்டு சரட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு ஆக்சுவலாக இங்கே தான் வரணும், அதனால் இஷ்யூ கிடையாது. பிக்கப் மட்டும் கொஞ்சம் தூரமாக எடுத்துருச்சு, ஆறு கிலோமீட்டருங்க. பட் ஓகே, அடிச்சு நாக் அவுட் பண்ணுறோம், இருங்க. வண்டி ஓட்டிக்கிட்டே இருக்கும் பொழுது நம் மீது வாட்டர் அட்டாக் நடந்து விட்டது. ஒரு லூசு பையன் ரோட்டில் தண்ணி கிடக்குன்னு கூட தெரியாமல் நான் பாட்டுக்கு மெதுவாக போயிட்டுருக்கான். வந்தான் ரோட்டில் இருக்கிற மொத்த தண்ணி தூக்கி வண்டியில் ஒன் சைடாக ஃபுல்லாக அடிச்சுட்டு போயிட்டான். அப்புறம் வைப்பரை போட்டு இப்போ கொஞ்சம் கழுவி விட்டேன். கைஸ், இப்போ சம்பவம் என்ன தெரியுமா ஆயிடுச்சு, செவனேன்னு போயிட்டு இருந்தேன், இந்த இடத்துக்கு தான் வந்தேன். ஒன்று ஆட்டோமேட்டிக் ஒன்று போட்டு விட்டுட்டான் பதினேழு ரியாலுக்கு. அது வந்து நம்ம ரிஜெக்ட்டும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. அது ஒன்ஸ் பாப்பப் ஆயிடுச்சுன்னா ஆயிடுச்சு. அது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷோராக நம்ம அதை எடுத்தே ஆகணும். சரின்னு சொல்லிட்டு நானே எடுத்துட்டேன். என்னடா தலை எழுத்து, சரி வேறு வழி இல்லை, சரி போ பதினேழு ரியால் அவன் கிரெடிட் பண்ணுவான், நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்கும், நம்ம ஒரு பதிமூணு ரியால் டெலிவரி பண்ணால் கிடைக்கும், முப்பது ரியால் கிடைச்சிரும், சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு ஆசையாக கொண்டுட்டு போனேன். அங்கே போய் லொக்கேஷனை நின்றுட்டு மத்தாம அந்த ரெஸ்டாரண்ட்டை பார்த்துட்டு உள்ளே போகிறேன். உள்ளே போயிட்டு வெளியே வரேன், கொய்யால உள்ளே போயிட்டு நம்பர் கேட்குறேன். பிக்கப் பண்ணிட்டாங்க, இப்போ தான் பிக்கப் பண்ணி கொண்டு போனாங்க அப்படின்னு. எவன்டா அவன் பிக்கப் பண்ணி கொண்டு போயிட்டான்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஓப்பன் பண்ணுறேன், இங்கே பாருங்க நான் தான் பிக்கப் பண்ண வந்தவன், பாரியா இங்கே ஆர்டர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு ஒரு ரிஃப்ரெஷ் தான் பண்ணான் முன்னாடி. டப்புனு அந்த ஆர்டர் காணாமல் போயிடுச்சு. கே ஜாயஸ்காரா செவடேன்னு நான் பாட்டுக்கு நேரத்துக்கு வேற ஆர்டர் எடுத்துருக்க வேண்டியது. அவன் பாட்டுக்கு டப்புன்னு வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா இது போட்டதால ரெண்டரை கிலோமீட்டர் அவனுக்காக வெட்டியாக போனேன். ஸோ இங்கே நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது. சரி இங்கே வந்து நின்றுக்கலாம், ஒன்றும் கெட்டு போகல. அவ்வளோ தூரம் ஏதோ ரொம்ப தூரம் இன்னும் அலைய அலக்கழிக்காமல் விட்டானே, அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷம் ஜெஃபன். சரி ஓகே, இப்போ நம்ம இங்கே நின்றுட்டு அடுத்த ஆர்டர் ஏதாவது வந்தோன்னா ஆன் பண்ணி எடுத்துன்னு போவோம். ஆன் பண்ணால் ஊர் பட்டது போடுவோம், பார்ப்போம். கச்சா முச்சான்னு அடிக்கும் இப்போ எடுத்துகிட்டு போகலாம். இந்த பார் அடிக்குது, எங்கத்துக்கு அடிக்குது, இதெல்லாம் வேணாம்ப்பா எப்பா, இந்த பக்கம் எங்கன்னா கொடு, இதுக்குள்ளேயே எங்கன்னா கொடு. கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டர்ரு விட்டுருச்சு. லிஃப்ட்டில் மேலே கொடுத்துட்டு கீழே வந்து ஜீரோ அமுக்குறேன், லிஃப்ட் ஆஃப் ஆகிட்டு. இது என்னடா பெரிய ஒம்பா இருக்குது, நமக்கு வந்த வேதனை எவனடா போய் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு உள்ள இருக்கிற பெல்லை போட்டு அமுக்கிட்டு இருக்கேன். அப்புறம் யோசித்தேன், என்ன ஏன் இப்படி ஆகுது, வெளியே பார்க்குற அந்த கேப்புலேருந்து லைட் எரியறதெல்லாம் தெரியுது. ஆஹா எங்கேயோ போய் வந்து நல்லா வசமாக மாட்டிக்கிட்டோம் போல இருக்குடான்னு சொல்லி முடிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்புறம் பார்த்தேன், சரி ரைட்டு மறுபடியும் பட்டன் அமைக்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஜீரோ ஜீரோனா கிரவுண்ட் ஃப்ளோர். ஸோ அமுக்கு நம்பருங்க டப்புக்குன்னு கீழே இறங்கிச்சு. கொஞ்ச நேரத்தில் அள்ளு விட்டுருச்சு. அப்புறமா தெரிஞ்சிச்சு அது ஆட்டோமேட்டிக்காக பவர் சேவ் பண்ணுறதுக்காக உள்ள லைட்டு கீட்டெலாம் ஆஃப் பண்ணிக்கிச்சுங்க. ஐயோ பைத்தியம் வாய்க்கிறாங்க போல நம்மள. வாங்க போகலாம், கடுப்பாக இருக்குது.
ஸோ ஃபைனலி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு பதினெட்டு ஆர்டர். சாரி அச்சோ அச்சோ என்ன போ வழக்கம் போல் சொல்கிற மாதிரி சொல்கிறேன். பார்த்தீங்களா சூப்பர் பைக்கு வச்சுக்கிட்டு தலைவன் வேறு லெவல் ஃபன் பண்ணுறாப்புல. தலைவரில் கால் கீழே எட்டுதா இல்லையான்னு தெரியலையே. ஸோ எஸ் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு ஆர்டர் தாங்க முடிச்சிருக்கோம். ஸோ நான் இது வந்து எதிர்பார்க்கவே இல்லை இன்றைய டே வந்து இப்படி முடியும் அப்படின்ற மாதிரி. இடுப்பு பயங்கரமாக வந்து பார்த்திங்கன்னா வலிக்குது. போய் நல்லா ஒரு படுக்கணுங்க, படுத்து நல்லா ஹார்ட் பெட் எடுத்து கொஞ்சம் அந்த வலியை சரி பண்ணணும். ரொம்ப நாள் ரொம்ப நாள் கழிச்சுன்றதை விட ரொம்ப மாதம் கழிச்சு எனக்கு இது வந்திருக்கு அப்படின்னு நான் சொல்லலாம். சூப்பர் பைக்கு பின்னாடி டெலிவரி பைக்கு வேறு லெவல் காம்படிஷனில். ஓகே, ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னன்னே தெரில, இன்றைக்கி டே இப்படியே போயிடுச்சு. பட் வாலெட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐம்பத்தெட்டு ரூபா ஆக்கியாச்சு நம்ம. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னு என்ன பண்ணுறது அப்படின்றது எனக்குமே ஒன்றும் புரியல. சரி இப்போ போவோம். மணி வந்து பார்த்திங்கன்னா பதினொன்று ஆக போகுது. போயிட்டு வீடியோவை எடிட் பண்ணிட்டு படுப்போம். படுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா காலையில் நேரத்தோடு எழுந்திரிச்சு நம்ம மறுபடியும் கண்டினியூ பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்க போகிறோம். ஸோ இதுதான் இப்போதைக்கு இருக்கிற நம்மளுடைய பிளான். ஓகேவா? ஸோ மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. ஒரு நாள் கம்மி ஒரு நாள் கம்மி ஜாஸ்தி அப்படிங்கிறது ஆக தான் செய்யும். ஸோ காலையில் எந்திரிக்காமல் தூங்கி விட்டது எவ்வளோ பெரிய சிக்கலில் விட்டுருச்சு. இப்போ ஒரு நூற்றம்பது ரியால் கிட்ட நம்ம சம்பாரிச்சிட்டு தான் வந்திருக்கோம்னு கூட வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட முந்நூற்றி ஒரு நூற்றி ஐம்பது ரியால் கிட்ட சம்பாரிச்சு தான் வந்திருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். பட் இருந்தாலும் அது வந்து நமக்கு மனசு கொடுத்துக்கிட்டே இருக்கும்ல, என்னடா இது இன்றைக்கி நம்ம நம்மளோட டார்கெட் கம்ப்ளீட் பண்ணலையோ அப்படின்ற மாதிரி அது வந்து உள்ளுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. என்ன பண்ணுறது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கண்டிப்பாக ஜெயிப்போம் அப்படி என்பதை நான் உறுதிப்படுத்திக் கொள்கிறேன். ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு போகலாம். அண்டு மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். இன்றைக்கி என்னோட நாள் வந்து இப்படி தாங்க போச்சு. உங்களோட நாள் எப்படி போச்சுன்றதை மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கூட ஷேர் பண்ணுங்கள். Yes, love you all. Bye bye G fam. பார்த்து சேஃபாக இருங்க. அப்படியே அழகாக இந்த ரன்வே பிடிச்சி பறக்க ஆரம்பிச்சிடலாம்.